அனைவருக்கும் வணக்கம். ஜூலை எட்டாம் தேதிக்கு பிறகு மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தில் இருந்து உங்களால் மீண்டு வர முடியும். மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார வசதி நல்லபடியாக இருக்குது. வார பிற்பகுதியில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். நீங்கள் சமாளித்து விடுவீங்க. திருமணத்துக்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடியதாக இருக்குது. சுப செய்திகளால் உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். வாகனத்தில் செல்லும் போது மட்டுமே சற்று கவனம் தேவை. அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளில் நீங்கள் கூடுதல் கவனம் தேவை. உங்களுடைய வேலைகள் மற்றவர்களிடம் ஒப்படைக்காமல் நீங்களே செய்வது சிக்கல்களை தவிர்க்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தை கடுமையாக நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். அதற்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு என்பதால் உற்சாகமாக நீங்கள் இருப்பீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசுவது அவசியம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சற்று மன சோர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு குறிப்பிட்ட சில பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தில் இருந்து உங்களால் மீண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களுக்கு வரக்கூடிய துன்பத்தால் மன துயரம் அடையும் மேசராசிக்கு எதிர்கால நன்மைக்கான திட்டங்களை தீட்டி நீங்கள் செயல்படுத்துவீங்க. உங்களுடைய ராசியில சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்ப்பதால புதிய தொடர்புகளால் நன்மைகள் ஏற்படலாம். ஹோட்டல் தொழில்துறை மற்றும் ஜவுளி வியாபாரிகள் தைரியமாக செயல்பட்டு சிக்கல்களை தீர்ப்பாங்க. அரசாங்க உத்தியோகர்கள் அனுகூல பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய ஒரு க திட்டங்களை நீங்கள் தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மருத்துவம், பெட்ரோலிய நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய வீட்டு விசேஷங்களில் கலந்து கொண்டு உற்சாகமாக இருப்பாங்க. மன உளைச்சல், தலைவலி ஆகியவற்றில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கோவிலில் கன்றுடன் உள்ள பசுமாட்டுக்கு அருகம்புல் மற்றும் வாழைப்பழம் தருவதன் மூலம் சிரமங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ராசியில் சுக்கிரன் தைரிய வீரியஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியன், புதன், குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், கேது, லாபஸ்தானத்தில் சனி, ராகு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் தனாதிபதி சுக்கிரன் ராசியில் மிக பலமாக சஞ்சரிக்கிறார். பொருளாதார வளர்ச்சி பெறக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு.
தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு தங்களுடைய வியாபாரம் தொடர்பான பயணம் செல்ல நேரிடலாம். போட்டிகள் விலகும். வாடிக்கையாளர்களின் கருத்துக்கு மாற்று கருத்து செல்லாமல் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாகவும் பண வரத்து திருப்தி தருவதாகவும் அமைஞ்சிருக்கு. மேலிடம் உங்களிடம் நல்ல அணுகுமுறையை நீட்டிக்கும். வியாபாரத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் காணப்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும் வகையில் உங்களுடைய வாழ்க்கை துணையின் நலனில் நீங்கள் அக்கறை காண்பிப்பீங்க. பெண்களுக்கு முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. கலைத்துறையில் நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த காரியத்தை நீங்கள் செய்து முடிப்பீங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து கூறாமல் அனுசரித்து செல்வது நல்ல ஒரு சூழ்நிலைகளுக்கு உதவக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய மனதில் இருந்த கவலைகள் நீங்கும். செவ்வாயின் சஞ்சாரித்தால் உங்களுக்கு எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வீண் கவலைகள் ஏற்படும். வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் வரலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. பூர்வீக சொத்துக்களில் வரக்கூடிய வருமானம் உங்களுக்கு குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடியதாகவும் இருக்குது. இந்த பயணங்களின் மூலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இறை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு மாற்றத்தையும் தரும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத விழாக்களில் உங்களுக்கு கலந்து கொள்ளக்கூடியதாகவும் வீட்டு செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. திருமகளின் கருணையினால் ஓரளவுக்கு பொருளாதார முன்னேற்றங்கள் சிறப்பாக அமைஞ்சு மன மகிழ்ச்சியை தரும். நவீன வசதிகளுடன் கூடிய அழகிய வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை முயற்சியை நீங்கள் எடுப்பீங்க. பல வழியில் உங்களுடைய திருமணம் அழகுபடுத்தி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பணிபுரியும் பெண்களுக்கு தங்களுடைய குடும்பத்தையும் பணியையும் ஒரு சேர பார்ப்பதில் இடைஞ்சல்கள் ஏற்படும். ஓய்வின்றி அடிக்கடி ஏற்படக்கூடிய வெளியூர் பயணங்களின் மூலம் அசதிகள் ஏற்படலாம். மிக பிரபலமான நபர் சந்திப்பால் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் பெறுவீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் அனுகூலமாக இருக்கு. உறவு மற்றும் நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவிகரம் நீட்டுவாங்க. மேடை பேச்சு, பட்டிமன்ற பேச்சாளர்கள் முன்னேற்றகரமான ஒரு வாரம். அன்னையின் அரவணைப்பில் உங்களுக்கு அகமகிழக்கூடியதாக இருக்குது. தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் வேலையில் கை கொடுப்பாங்க. இதன் காரணமாக உங்களுக்கு உற்பத்தி பெருகி லாபம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தங்கம், வெள்ளி, துணி, ஆயுத ஆடைகள், புத்தகங்கள், ரப்பர் மற்றும் பிளாஸ்டிக் ஆகிய வியாபாரத்தில் நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
பெற்றோர்களின் உடல்நிலை சீராக இருக்காது. இல்லத்தில் இனிய சுபகாரியங்கள் நடைபெறக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழிலில் உங்களுக்கு மந்தமாக இருந்தாலுமே பண வரத்து திருப்தி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. கடன்கள் அடைப்பதில் உங்களுக்கு வேகம் காட்டக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களது வேலையை கண்டு மேலதிகாரிகள் திருப்தி அடைவாங்க. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் இருந்த இறுக்கமான ஒரு நிலை மாறலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம். கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுடைய விஷயத்துல நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் உறவினர்கள் பக்குவமாக பேசுவது நன்மை தரும். பரிகாரமாக சிவனுக்கு தீபமேற்றி அர்ச்சனை செய்து வணங்க எதிர்ப்புகள் விலகும். எல்லா நலன்களும் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வீட்டில் திருமணம் போன்ற மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு ஆனந்தம் அளித்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். கல்வியில வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். மிகவும் கஷ்டப்பட்டவர்கள் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவதால மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய சுறுசுறுப்பு மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்க பெறுவீங்க. செல்வாக்கு மிக்கவர்களின் புதிய நட்பால் உங்களின் எதிர்காலம் ஒருங்கமைத்து ஒளிமிகுந்ததாக கூடியதாக இருக்கு. சிலருக்கு பதவி உயர்வுடன் கூடிய பணி மாற்றங்கள் ஏற்படலாம். இதன் காரணமாக உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படலாம். பெற்றோர்களால் தங்களின் உயர்வுகள் கண்டு பெருமை பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான பயணத்தின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மேச ராசியில சூரிய பகவான் இரண்டு மூன்று இடத்துல இருப்பதால வியாபாரத்தை மிக நேர்த்தியாக செய்ய வேண்டும். அலட்சியம் கூடாது. பண விரயம் ஏற்படலாம். வீட்டு உள்ள பெண்கள் ஏதாவது செலவு வைத்து கொண்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திக்க வேண்டிய நபரை உறுதிப்படுத்தி கொண்டு வெளியூர் பயணத்தை நீங்கள் மேற்கொள்வீங்க. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி பல நன்மைகளை கொண்டு வரும். தொழிலுக்கு தேவையான பணத்தை திரட்டுவதில் வெற்றி பெறுவீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பயணத்தின் மூலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. புதன் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. மருந்து வர்த்தகர்கள், மருத்துவர்கள் அதிக லாபம் அடைவாங்க. முன்கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.